இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அக்லோனிமா வெரைட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இந்த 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 பிளான்ட் வீடியோவில் நீங்கள் எந்த பிளான்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்குற எந்த பிளான்ட்ஸ் வாங்கினாலும் இந்த வாரத்தில் வாங்கினீங்கன்னா 50 ரூபா தான், மெகா ஆஃபர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரில் வந்து இந்த ஒரு வாரம் மட்டும்தான் கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் சீக்கிரமாக நம்மளோட வெப்சைட்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணலாம். அதிலே வந்து 50 ரூபாய்க்கு நம்ம வந்து அப்டேட் பண்ணி வச்சுருப்போம். சரிங்களா? ஸோ பாருங்கள், அக்லோனிமா நல்லா சூப்பர் வெரைட்டி, நல்லா ஒரு அடிக்கு இருக்குது. இது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இதில் இது வந்து நல்லா பெரிய பாட்டில் இருக்குது. ஸோ வெயிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சின்ன பாட்டில் மாற்றிடுவோம். ஆனால் மண்ணோட தான் நம்ம வந்து அனுப்புவோம். ஹெல்தி பிளான்ட்ஸ் தான் நம்ம வந்து ரிசீவ் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஸோ இந்த ஆஃபரில் பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை நான் உங்களுக்கு வந்து பேக் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கே டைம் வந்து ரொம்பவே இதாயிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆஃபர் வீடியோவில் நீங்கள் புக் பண்ணுற பிளான்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீக், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா, இன்றைக்கி இப்போ காலையிலே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு போடுவோம். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் திங்கள் செவ்வாய் புதனில், அதாவது திங்கக்கிழமையே போட்டுருவோம். ஸோ புதன்கிழமை உங்கள் கைக்கு ரீச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பிளான்ஸு. ஓகேவா? ஸோ வந்து இந்த பிளான்ட்ஸு இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீ அடுத்தடுத்து என்னென்ன பிளான்ட்ஸுங்கிறத நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஒரு கலாத்தியா வெரைட்டி. ஒரு பிளான்ட் வாங்கி வச்சா போதும், நிறைய பக்கத்தில் பக்கத்தில் பிளான்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இலைக்கு நடுவில் இந்த ஒயிட் கலர் லைன் மாதிரி வரும். இது ஒரு ரேர் வெரைட்டி தான். இந்த கலாத்தியா வெரைட்டி உங்களுக்கு இந்த வீக்லேயே வந்து புக் பண்ணிங்கன்னா 50 ரூபாய் தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ராமர் சீதா. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அதே மாதிரி தான் இதோட பழம் வந்து வரும். நல்லா வந்து சூப்பராக வந்து நம்ம இதோட பழம்லாம் நம்ம கடையில் வாங்கினோன்னா 200 ரூபாய், 250 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஹை ரேட்டட் ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட், அதாவது ராமர் சீதா. இந்த பிளான்ட்டும் இந்த ஆஃபரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முள் சீதாவுமே இந்த ஆஃபரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் தான். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சீதா பிளான்ட்டுமே இந்த ஆஃபரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் தான். ஸோ இந்த சீதா வெரைட்டியில் எது வாங்கினாலும் ஒரு ஒரு பிளான்ட்டு 50 50 ரூபாய் தான். சரிங்களா? அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கனகாமரம். நல்லா டார்க்காக ஆரஞ்சு கலரில் கொடுக்கக்கூடிய கனகாமரம். இந்த கனகாமர பிளான்ட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வாங்கினீங்கன்னா 50 ரூபாய் தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக்கோமா பிளான்ட்டு. இது வந்து ஆரஞ்சு கலர் ஃப்ளவர். சரிங்களா? ஆரஞ்சு கலரில் ஃப்ளவர் இருக்கிற இந்த டெக்கோமாவோட பிளான்ட்டு இதுவும் இந்த ஆஃபரில் 50 ரூபாய் தான். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மெலஸ்டோமா. மெலஸ்டோமாவுமே இந்த ஆஃபரில் வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் தான். இதோ பாருங்கள், கிட்டத்தட்ட மெலஸ்டோமாவில் நல்லா பட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய சைஸு பிளான்ட்டு தான். சரிங்களா? இதில் புக் பண்ணிங்கன்னா, இப்போ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது வந்து என்ன சொல்கிறது, மறிக்கொழுந்து மாதிரி நல்ல ஸ்மெல்லு உள்ள ஒரு இலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து நமக்கு மாலையிலலாம் இடையில வச்சு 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 கட்டுவோம். ஸோ இந்த மாசி பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செடியும் இந்த ஆஃபரில் வாங்கினீங்கன்னா 50 ரூபாய் மட்டும்தான். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிருத சஞ்சீவி, கருப்பு கரிசலாங்கண்ணி அப்படின்லாம் வந்து சொல்லுவோம். ஸோ அப்படி ஒரு பிளான்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்டு இந்த ஆஃபரில் வாங்கினீங்கன்னா 50 ரூபாய் மட்டும்தான். இது வந்து இந்த ஆஃபர் வந்து கொஞ்ச நாள், அதாவது ஒரு வாரத்துக்கு மட்டும்தான். இந்த ஒரு வாரம் இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த வார செவ்வாய்க்கிழமை வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் கொடுப்போம். அதுக்கப்புறம் புக் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து கிடையாது, நார்மல் ரேட் ஆயிரும். ஸோ அதுக்கு அந்த ஆஃபரில் வேணுங்கிறவங்க சீக்கிரமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து புக் பண்ணணும். ஸோ புக் பண்ணுறதுக்குள்ள வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் வீடியோ பார்க்குறதோட சேர்த்து நம்மளோட வெப்சைட்டோட லிங்க்குள்ளே வந்து போய் நீங்கள் வந்து சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம். நம்ம பத்திரமா பேக் பண்ணி அனுப்புவோம். உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் வந்திருந்ததுன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுற வீடியோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியும் கொடுப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.